ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இப்போது வந்திருக்க சில முக்கியமான தலைப்பு செய்திகளை வந்து நம்ம பார்க்கலாம். காசாவுக்குள்ளேயும் வெளியும் நடந்திருக்கக்கூடிய சில நிகழ்வுகள், அதோடு சேர்ந்து ஹமாஸ் செய்த முக்கியமான தாக்குதலை பற்றியும் பார்க்கலாம். முதல் செய்தியே வந்து பார்த்தா, இப்போது இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய ஆப்ரேஷனை தொடங்கியிருக்காங்க. காசாவில் வந்து பார்த்தா அல் கராரா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க எல்லா பக்கம் வழியாக வந்து அவங்களுடைய இராணுவத்தை அனுப்பி அந்த இடத்துல வந்து பிணை கைதிகள்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க. அதுக்கு அவங்க எப்படி வந்து காரணம் சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி பல தடவை வந்து இங்கெல்லாம் பிணை கைதிகள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அல்சிஃபா மருத்துவமனையில் ஆரம்பித்து ரஃபா வரையும் எல்லா இடத்துலையுமே ஒரே காரணத்தை சொன்னாலும், இந்த தடவை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த பக்கம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு 4 பேர் வந்து பிணை கைதிகள் இறந்த நிலையில் நாங்கள் மீட்டெடுத்துட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க அங்கே தான் இருக்காங்கன்னு அர்த்தம்னு சொல்லிட்டு இப்போ அங்கே ஒரு பெரும் தாக்குதலை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ரஃபா கான் யூனிஸ் இங்கேயும் கடுமையான தாக்குதல் போயிட்டுருக்கு. இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போயிட்டுருக்குது. அதே மாதிரி அவங்க வந்து இப்போ எந்த இடத்துல ஆப்ரேஷன் எடுத்துகிட்டு இருக்காங்களோ எடுக்கக்கூடிய அந்த இடம் வந்து எல்லா பக்கம் இருந்து வந்து அகதிகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. மற்ற இடத்துலேருந்து துரத்தி விட்டு போட்டு எங்கே வந்து மக்கள் சேர்றாங்களோ அந்த இடத்துல நாங்கள் ஆப்ரேஷனை தொடங்குறோம். மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க பிணை கைதிகளை வச்சுருக்காங்க. அதனால தான் இப்போ நாங்கள் மக்களை தாக்குறோம்னு சொல்லிட்டு இப்போ தாக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க பிணை கைதிகளை மீட்கிறக்கான இல்லை பிணை கைதிகளை பார்த்தோம் நாங்கள் வந்து டெட் பாடி எடுத்தோம்னு சொல்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. போய் மக்களை தாக்குறதுக்கு பிணை கைதிகளை ஒரு காரணமாக போட்டுட்டு இப்போ அந்த இடத்துல போய் தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. ஏராளமான உயிரிழப்புகள் அங்கே போயிட்டு இருக்குது. பிணை கைதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா இவங்க செய்யறது எல்லாமே நியாயமாயிரும் அப்படிங்கிறக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டு இதுவும் பிணை கைதிகளை மீட்கிறதுக்கான ப்ராசஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு பேருன்னு சொல்லிட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 4 பிணை கைதிகளை எடுக்கும் போது பார்த்தா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர்த்த வந்து கொன்று குவிச்சாங்க. அப்போ வந்து அந்த 4 பிணை கைதிகளுக்காக எத்தனை பேர்த்த வேணால் அவங்க கொன்னாங்கன்னு காமிச்சாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ பொதுமக்களை வந்து சூறையாடி கொண்டிருக்காங்க. அடுத்த விஷயம் என்ன பார்த்தா, எப்படி கமலா ஹாரிஸையும் ஜோ பைடனையும் போய் மீட் பண்ணாரோ நெத்தனியாகோ, அதே மாதிரி வந்து இப்போது ட்ரம்ப்பை மீட் பண்ணியிருக்கிறதுக்கான ஃபோட்டோ வெளியே வந்திருக்குது. ஆனால் அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து அறிவிக்கல. அதையும் சொல்லுவாங்க, எதுவும் புதுசாக பேச போகிறதில்ல. ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு என்ன முடிவில் இருக்காருன்னா, ரஷ்யா உக்ரைன் வார் இருக்கு பாருங்க, அந்த ரஷ்யா உக்ரைன் வார் தேவையில்லாத ஒரு விஷயம். ரஷ்யாவை எதிர்த்து ஹிட்லராலே சமாளிக்க முடியல, எதுக்கு அந்த போர் வந்து அதை நம்ம பேச்சுவார்த்தை கொண்டு வந்து நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இருக்காரு. ஆனா இப்படியே திரும்பினா இந்த பக்கம் வந்து இஸ்ரேல் காசா வார்ல இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்காரு. இதுதான் இப்ப பிரச்சனை. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தா ரஷ்யா உக்ரைன் வார் நிக்கிறது என்னமோ உறுதிங்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு. ஆனா அப்படியே திரும்பி பார்த்தா இஸ்ரேல் வார்ல அடுத்தது ஈரானையும் சேர்த்து வம்புக்கு இழுக்கிறதுக்கான எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படிங்கக்கூடிய சந்தேகம் இருக்கு. பத்தாவதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்லி வச்சிருக்காரு, ஈரானை வந்து மேப்ல இருந்தே எடுத்துருங்க, அவங்க தான் வந்து என்ன கொலை பண்றதுக்கு காரணமா இருந்தான்னு வேற சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் போதே தெரியுது, அடுத்து இவங்க ஆட்சிக்கு வந்தா ஒட்டுமொத்தமா இந்த பக்கம் திரும்பிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு இவர்களுக்கு எப்பயுமே வந்து அங்க இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் மேல ஒரு பயம், ஒரு பகை இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இது இருந்துட்டு இருக்கு. அதனால ஏதாவது வந்து ஆதரவா தான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறதுல நமக்கு வந்து மாற்று கருத்துல அதுல என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படி நைட்டுக்குள்ள வந்துடும் செய்தி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அதுலயே அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு ட்ரம்ப், நான் மட்டும் இந்த தடவை எலெக்ஷனுக்கு வரல, கமலா ஹாரிஸ் தான் வராங்க அப்படின்னா உலகத்துல இருக்கக்கூடிய நிம்மதியே போச்சுன்னு நினைச்சுக்கோங்க, மூன்றாம் உலக போரே வந்துரும் நினைச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவருடைய கேம்பெயின்ல கூட என்ன வாதத்தை முன் வச்சார்னா, ஜோ பைடனை எதை சொல்லி வந்து வீழ்த்தினாருன்னு பார்க்கும்போது, நான் ஆட்சியில இருக்கும்போது இந்த மாதிரிலாம் போர் வந்துச்சா, வரல இல்ல, ஆனா ஜோ பைடன் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் போர் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவருனாலதான் வந்து இந்த உலகத்துல நிம்மதியே இல்லை. ஒரு பக்கம் வந்து இஸ்ரேல் வாரு, இன்னொரு பக்கம் வந்து என்ன இருக்குது உக்ரைன் வாரு, உக்ரைன் வார் தேவையே இல்லை அப்படிங்கிறது ட்ரம்ப்புடைய நிலைப்பாடா இருக்குது. இப்ப அதை சொல்லியே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ட்ரம்ப் வந்தா சமாதானம் பரவும், உலகமே அமைதியாகும், அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல அவர் பார்க்க வச்சுட்டு இருக்காரு. அதனாலேயே வந்து அவருடைய ஆதரவு பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு இருக்கு. எங்கெல்லாம் ட்ரம்ப் வீடியோ வருதோ ஷார்ட்ஸ்ல நீங்க போய் நீங்க வந்து கமெண்ட்ல பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ட்ரம்ப்புக்கு ஃபேன்ஸ் வந்து அதிகரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரை தான் வந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க இந்த தடவை. இதுவரை இருக்கக்கூடிய நிலவரம் படி அவரு தான் வர்றதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இதுல இப்ப என்ன இருக்குன்னா, யூகே வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரு இடைஞ்சலாக மாறி இருக்காங்க. ஏன்னா வந்து அங்கிருந்த ரிஷி சுனக் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, சில நெருக்கடியை வந்து இஸ்ரேலுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா அவங்களுக்கு வந்து அழுத்தத்தை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து இஸ்ரேலுக்கு சாதகமா பேசுவாங்க. இப்படிலாம் வந்து ரிஷி சுனக் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் இப்ப தோத்து போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இப்ப வந்திருக்கக்கூடிய அந்த நபர் என்ன பண்றாரு, யூகே மொத்தமாவே இப்ப இஸ்ரேலை எதிர்க்கிறாங்க. அது ரொம்பவே வந்து நல்ல விஷயமா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். மூணு விஷயத்துல எதிர்க்கிறாங்க. ஒண்ணு, ஆயுதம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க, இங்கிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் போகக்கூடாது. ரெண்டாவது விஷயம், இஸ்ரேல் செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, குறை சொல்றாங்க. அவங்க என்ன பண்றாங்களோ அதெல்லாம் நியாயம் கிடையாது. அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருக்குது, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவங்க செய்யறது நியாயமான காரியம் தான் அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பேசுறாங்க யூகே. மூணாவதா ஒரு விஷயம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க தான் ஐசிசில என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நெத்தன்யாகு மேல அரெஸ்ட் வாரண்ட் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மனு கொடுத்திருந்தாங்க. அதை நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம் அந்த மாதிரிலாம் வந்து அமெரிக்காவுடைய தூண்டல்ல செஞ்சிருந்தாங்க. அது வந்து ரிஷி சுனக் இருந்தப்ப நடந்தது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்படின்னா நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க நெத்தன்யாகுவை, எங்களுக்கும் அதுக்கும் கவலை இல்லை, நாங்க அதை பத்தி எதுவுமே கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. அதுல இப்ப வந்து இன்னும் ஒரு சில செய்திகளை வந்துட்டு இருக்கு. அது வந்து புரளியா இல்ல வந்து உண்மையா அப்படிங்கிறது தெரியல. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, நெத்தன்யாகு யூகேல இருக்கும்போது நீங்க கைதி கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னதாக வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து வெளியே வந்து கொண்டிருக்குது. அந்த அளவுக்கு யூகே வந்து அப்படியே திரும்பிட்டாங்க. இந்த இடத்துல என்ன சந்தேகம் வரும்னா, அமெரிக்கா ஒரு அழுத்தம் கொடுத்திருப்பாங்களே, எப்படி வந்து ரிஷிக்கு வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி இவங்களுக்கு கொடுப்பாங்களேன்னு பார்த்தா, ஆனா அதுதான் இப்ப இல்லை. ஏன்னா ஜோ பைடன் அப்ப கொடுத்துட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சு, இடத்துல வந்து கமலா ஹாரிஸ் வந்தனோம். கமலா ஹாரிஸ் இப்ப என்ன நிலைப்பாட்டு எடுத்திருக்காங்கன்னா, நாங்க வந்து நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொன்னாலும் கூட போரை நிறுத்தணும், போரை நிறுத்துங்கன்னு சொல்றதை தான் வந்து அவங்க விரும்புறாங்க. அது வந்து இந்த எலெக்ஷன் முடியிற வரையுமாவது வந்து அது அவங்களுக்கு அவசியமா இருக்கிறதுனால இப்ப என்ன பண்றது இல்லைன்னா, கமலா ஹாரிஸ் வந்து யூகேல இருக்கவங்களுக்கு அழுத்தம் கொடுக்காதனால அவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒட்டுமொத்தமாக வந்து இஸ்ரேலை எதிர்த்துட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து பேரிடியாக மாறிக்கொண்டிருக்கு அவர்களுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது. அடுத்து ஒரு செய்தி வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு முதல் தடவையாக ஸ்பெயின் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கான்யூனிஸ் பகுதியிலிருந்து அந்த எல்லை பகுதியிலிருந்து அடிப்பட்ட ரொம்ப காயமடைந்த குழந்தைகள்லாம் இருப்பாங்கல்ல, மருத்துவம் தேவைப்படக்கூடிய குழந்தைகள், அவங்கள ஒரு முதல் பேட்சை வந்து அவங்களுடைய பொறுப்புல வந்து எடுத்திருக்காங்க. இது அவங்களே சொல்லியிருந்தாங்க, நாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளை எடுத்துட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து எடுத்திருக்கிறதாக அவங்க வந்து போட்டோலாம் போட்டிருக்காங்க. கண்டிப்பா அங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லை. இந்த மாதிரி யாராவது வந்து பொறுப்பேற்று அந்த மாதிரி செய்யும் போது மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய அங்க ஆப்ரேஷன் நடக்க வேண்டியவங்களுக்குலாம் ஆப்ரேஷன் நடக்கும். இல்லாட்டினா சின்ன சின்ன காயத்தையாவது ஏதாவது ஆத்த முடியுமோ தவிர காசாக்குள்ள பெரிய காயத்துக்கெல்லாம் வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாம இருக்கு. அதனால அவசர தேவையில இருக்கக்கூடிய குழந்தைகளையும் மீட்டிருக்காங்க. முதல் கட்டமா இன்னும் தொடரும்னு சொல்லப்படுது. அது ஒரு நல்ல விஷயம்தான், மறுக்கிறதுக்கு இல்ல. அதே நேரத்துல வந்து இன்னைக்கு இன்னொரு வீடியோ ஒண்ணு வெளியாயிருக்கு. இது அங்க இருக்கக்கூடிய நிலைமையை எடுத்துக்காட்டுது. கான்யூனிஸ்ட் பகுதியில வந்து பார்த்தா மக்கள்லாம் வெளியேறிட்டாங்க, அங்க ஆளை காணோம். ஆனா அந்த பகுதியில வந்து நூத்துக்கணக்கான பூனைகள் வந்து உலா வந்து கொண்டிருக்குது. எல்லாமே பசியில வாடி கொண்டிருக்குது. இதை வந்து பார்க்கும்போது நம்ம துருக்கியில நடந்த நிலநடுக்கம் தான் ஞாபகம் வருது. துருக்கியில நிலநடுக்கம் வந்தப்ப என்னாச்சுன்னா, அந்த இடுபாடுகள்ல இருந்து எத்தனை பேர்த்த மீட்டாங்க. மீட்கும் போதெல்லாம் எல்லா கட்டிடத்திலும் இருந்துமே பூனைகள் மீட்கப்பட்டது. நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான பூனைகளை அவர்கள் மீட்டெடுத்தாங்க. ஏன்னா அந்த பூனைகள் எல்லாம் வந்து பார்த்தா ஒவ்வொரு வீடுகள்லையும் வளர்த்து கொண்டு இருந்தாங்க. முஸ்லீம் நாடுகள் எங்க எடுத்துட்டீங்கனாலும் சரி, நாயெல்லாம் வளர்த்த மாட்டாங்க, பூனை தான் வளர்த்துவாங்க. அதனால எப்படி வந்து நம்ம துருக்கியில வந்து பூனைகள் வந்து எடுத்தாங்களோ அதே போல இங்க காசாவில பார்த்தா நூத்துக்கணக்கான பூனைகள் வந்து வீதிகள் ஃபுல்லா சுத்தி திரிஞ்சிட்டு இருக்கு. அதுகளுக்கு சாப்பாடு போடுற கால் இல்ல. வீட்டுல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, காசாவை சேர்ந்தவர்கள் வளர்த்திருப்பாங்க ஒவ்வொரு வீட்லயும். ஆனா இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டனும் அவங்களுடைய பெட் அனிமல்ஸ் கூட வந்து என்ன பண்ண முடியல, பராமரிக்க முடியல. அங்க எதுவுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய 100ல 99 பேர் அகதிகள் ஆயிட்டாங்க. அகதிகள் எப்படி வந்து இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் செய்ய முடியும்? அவங்களே இடம் மாறி இடம் மாறி இருக்கிறதுனால அவங்க பூனைகளை எல்லாம் அப்படியே விட்டுட்டு அவங்களுடைய குழந்தைகளை மட்டும்தான் அவங்க என்ன பண்றாங்க, குடும்பத்தினர் மட்டும்தான் வந்து ஒவ்வொரு இடமாக மாறி போயிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு பகுதியிலையும் நூத்துக்கணக்கான பூனைகள் வந்து சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ரெட் கிரசன்ட்ல இருந்து அதையும் வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்து அதுக்கும் கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் போடுற மாதிரி வீடியோ காமிச்சிருக்காங்க. அந்த பூனைகளுக்கு கூட மிச்சம் மீதின்னு சொல்லி எதுவுமே வீதிகள்ல கிடைக்கல. அந்த அளவுக்கு அங்க வறுமை இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த மக்களே அங்க இருந்த இடிஞ்ச கட்டிடத்துக்குள்ள இருக்கக்கூடிய மிச்ச மீதிகளை தான் வந்து தேடி சாப்பிடக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் கூட வந்து மரணிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து காசா வந்து வறுமையில இருக்கு, ஒரு பூனைகளை கூட உணவு இல்லாம இருக்குது அப்படின்னு அவங்க வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம காசாக்குள்ள போராளிகள் வந்து பார்த்தா டைரல் பலா பகுதியில உள்ள நுழைஞ்ச இஸ்ரேல் ராணுவத்தை பொறி வச்சு பிடிச்சிருக்காங்க.
அவங்க வச்ச தண்டர் வெடிகுண்டுகள்ல வந்து சிக்கி கிட்டத்தட்ட 14 மெர்கவா டேங்குகள், 5 புல்டோசர்கள், 45 பேர் ஒரே இடத்துல உயிரிழந்திருக்காங்க. 60 பேத்துக்கு மேல படுகாயம் அடைந்திருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. அத்தனைக்கும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர்கள் என்ன பண்ணலையாமா, அழைப்பே கொடுக்கலையாமா. அத்தனைக்கும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இஸ்ரேல் என்ன பண்ணல, அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. அனௌன்ஸ் பண்ணா என்ன பண்ணிடுறாங்க, கண்ணி வெடி வச்சுறாங்கன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸா வச்சுட்டு போயிருக்காங்க. சர்ப்ரைஸா வச்சுட்டு போனதுக்கே வந்து அங்க தண்டர் வெடிகுண்டுகள் வச்சிருந்திருக்காங்க. அதுல போய் இதை சிக்கியிருக்காங்க. ஒரே நேரத்துல பல பேர் இன்னைக்கு கல்லறைக்கு வந்து போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஹெலிகாப்டர்லாம் வந்து மீட்பு பணி வந்து தூக்கிட்டு போகக்கூடிய வேலைகளாகவே இருந்திருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்களாக இருக்கு. அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.